இந்த நன்றி பாராட்டு விழா விவசாயிகளுக்கு எடுக்கின்ற பாராட்டு விழாவாக நான் கருதுகின்றேன். எனக்கு கிடைத்த பாராட்டு விழாவாக நினைக்கவில்லை. நானும் ஒரு விவசாயி என்ற முறையிலே இந்த நன்றி பாராட்டு விழாவை நான் மகிழ்வோடு, என் எண்ணமெல்லாம் விவசாய மண்ணில் இருக்கின்றது. நான் எத்தனையோ நிகழ்ச்சிக்கு கலந்து கொண்டு பேசியிருக்கின்றேன். ஆனால் இன்றைய நிகழ்ச்சி தான் என் உள்ளத்தில் மகிழ்ச்சியான நிகழ்ச்சியாக நான் பார்க்கின்றேன். இன்றைக்கு இந்த மூன்று மாவட்டத்தில் இருக்கின்ற விவசாய பெருங்குடி மக்கள், விவசாய பிரதிநிதிகள் மேடையிலே பேசினார்களே, எத்தனை குடும்பங்கள் வாழ்கின்றன, எத்தனை விவசாய தொழிலாளிகள் வாழ்கின்றார்கள், எவ்வளவு விவசாய உற்பத்தி பெருக்கப்படுகின்றது. அப்படி ஒரு நல்ல பல திட்டத்தை இந்த மூன்று மாவட்டத்தில் உங்கள் மூலமாக நிறைவேற்றப்பட்டதற்காக விவசாயிகள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து இந்த அத்திக்கடவு அவிநாசி கூட்டமைப்பினர் நடத்துகின்ற பாராட்டு உண்மையிலேயே நான் மகிழ்ச்சி வருகின்றேன். நான் பிறந்த பிறவி பயனை அடைந்து விட்டேன்.
உங்களில் ஒருவனான எடப்பாடி பழனிசாமி பேசுகிறேன்.